வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். திருவாரூர் மாவட்டம் ஆதிச்சபுரம் கிராமத்திற்குள் திடீரென காட்டெருமை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பயத்தில் சிலர் ஓட்டம் பிடித்தனர். கோட்டூர் போலீஸ், வனத்துறை மற்றும் தீயணைப்பு குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வனத்திற்குள் காட்டெருமையை விரட்ட நடவடிக்கையை எடுத்தனர்.
மகா சிவராத்திரி மற்றும் மகளிர் தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில்லில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனமாடினர். பரதநாட்டிய குரு ராஜேஸ்வரி சதாசிவம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரி ஆளுநர் ஆளுநர் அவர்களுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட ஒரு சிலர் ஒரு சிலரால் அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை வந்து புதுச்சேரி மாநில டிஜிபி, ஐபி, அப்புறம் சிபிஐ, இன்னும் வந்து மத்திய இந்த கண்காணிப்பு துறையினர், மத்திய இந்த ரகசிய பிரிவினர், இவங்க எல்லாம் வந்து இந்த வந்து இந்த மூன்று தினத்துக்குள்ள ஆளுநர் மீது திட்டமிட்டு பல்வேறு விதத்திலும் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு, அதாவது வந்து என்னன்னு கேட்டால் நேரடியாக தாக்குறது, காரை அடிக்கிறது, அசிங்கமாக பேசுறது, போஸ்டரில் அடித்து ஒட்டுறது, வாய்மொழி தாக்குதல், அவங்கள பயமூர்த்தி தாக்குதல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் காரணமானவர்கள் யார் என்பதை உரிய விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும்.
Madurai Periyar bus stand to Thirumangalam இடையே அரசு ஏசி பஸ் சென்றது. டிக்கெட் நபருக்கு நாற்பது ரூபாய் வசூலித்தனர். ஆனால் பஸ்ஸில் ஏசி நீண்ட நாட்களாக ஒர்க் ஆகவில்லை. இதை மறைத்து பயணிகளிடம் கண்டக்டர் ஏசி கட்டண டிக்கெட் வசூலித்தார். பஸ் சென்றபோது கதவை கண்டக்டர் திறந்து வைத்தார். குளுகுளு ஏசிக்கு பதிலாக ஜிலு ஜிலு காற்றில் பயணிகள் பயணித்தனர். ஏசி ஏன் போடவில்லை என கண்டக்டரிடம் பயணிகள் கேட்டனர். அதற்கு கண்டக்டர் நிர்வாகத்திடம் கேளுங்கள் என கூறினார். ஏசி பஸ்ன்னு சொல்லி பயணிகளிடம் கொள்ளையா அடிக்கிறீங்க என பயணிகள் சிலர் பிரச்சனை செய்தனர். சாதாரண பஸ் டிக்கெட் கட்டணம் வசூலிக்கும்படி கூறினர். கண்டக்டர் கேட்கவில்லை. இந்த கலவரத்துக்கு இடையே பஸ் திருமங்கலம் வந்து சேர்ந்தது. அனைவரும் கீழே இறங்கி சென்றனர். திராவிட மாடல் பஸ்னா இப்படிதான் இருக்குமா என பயணிகள் முணுமுணுத்தபடி தலையில் அடித்து நொந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் தமராக்கியைச் சேர்ந்தவர் வன்னிமுத்து விறகு வெட்டும் கூலித் தொழிலாளி. இவரது பதிமூன்று வயது மகள் ஸ்வேதா ஏழாம் வகுப்பு படித்தார். இவரும் இவரது சகோதரி வனிதாவும் வெள்ளி இரவு மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டனர். சிறிது நேரத்தில் இருவருக்கும் கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. இருவரையும் சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியிலேயே ஸ்வேதா இறந்தார். வனிதா சிகிச்சையில் உள்ளார். தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர்.
அரியலூர் கீழக்கா வட்டாங்குறிச்சியில் கடந்த நான்காம் தேதி டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம ஆசாமிகள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை திருடி தப்பினர். குற்றவாளிகளை பிடிக்க சிறப்பு எஸ் ஐ ராஜவேலு தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இவ்வழக்கில் திருச்சி மாவட்டம் கோவண்டாக்குறிச்சியைச் சேர்ந்த மோகன்ராஜ், அர்ஜுனன் மற்றும் அறிவழகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐநூற்று ஐம்பது மது பாட்டில்கள், முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் இரண்டு டூவீலர்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அயோத்தியைச் சேர்ந்த பெண் துறவி ஷிவ்ரா பதக், வயது முப்பத்தி எட்டு, அயோத்தி டு ராமேஸ்வரம் இடையே நான்காயிரம் கிலோமீட்டர் புனித நடைபயணம் புறப்பட்டார். இவருடன் தந்தை, சகோதரர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இவர்கள் வரும் வழியில் சைவ வைணவ கோவில்களில் தரிசனம் செய்கின்றனர். வழி நெடுகிலும் பத்து லட்சம் எண்ணிக்கையில் மரக்கன்றுகளை நட்டு வருகின்றனர். இவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு வெள்ளி இரவு வந்தனர். அங்கிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் சென்றனர். பரமக்குடி சத்திரக்குடி இடையே சென்றபோது காரில் வந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் ஷிப்ரா பதக்கை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஷிப்ரா பதக்கை தாக்கியது. காரை அடித்து நொறுக்கியது. காரின் முன்பு கட்டப்பட்டிருந்த ஸ்ரீராமர் படத்தை உடைத்து சேதப்படுத்திவிட்டு கும்பல் காரில் ஏறி தப்பியது. அப்பகுதி மக்கள் உதவியுடன் ஷிப்ரா பதக் சிங்காரத்தோப்பு போலீசில் புகார் கூறினார். எட்டு பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடுகின்றனர். பெண் துறவியை தாக்கிய சம்பவம் பரமக்குடியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெண் துறவிக்கு போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாக மார்ச் மாதமே தூர்வார வேண்டும் என்று காவிரி டெல்டா தூர்வாரதற்கு சிறப்பு நிதியை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியிருப்பதை வரவேற்கிறோம். அந்த பணிகள் ஒன்னிரண்டு பணிகளை தவிர மற்ற பணிகள் துவங்காமல் காலம் கடத்துகிறார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் பணிகளை துவங்க முடியாது என்பதை தெரிந்திருந்தும் திட்டமிட்டு காலதாமதப்படுத்தி தேர்தலுக்கு பின்னதாக அவசர காலத்தில் அந்த பணிகளை செய்ததாக கூறி ஊழல் முறைகேடு செய்வதற்கு வழிவகுக்கும். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக உயர் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவை காவிரி டெல்டாவுக்கு அனுப்பி வைத்து தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே அந்த பணிகள் முழுமையும் துவக்குவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் நூறு இடங்களில் டெல்லியில் போராடுகிற விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாயிகள் போராட்டங்களை நாளைய தினம் நடத்த இருக்கிறோம். கன்னியாகுமரியில் வின்சு ஆண்டோ தலைமையிலும், மதுரையில் மேலூர் அருண் தலைமையிலும், சென்னையில் நான் தலைமையேற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாநிலங்க மாவட்டங்களிலும் ரயில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளோம். தமிழ்நாடு அரசு உரிய அனுமதி கொடுத்து ரயில் மறியல் போராட்டத்தை அமைதி வழியில் நடத்தி டெல்லியில் உயிரை பணைய வைத்து போராடுகிற விவசாயிகளுக்கு உதவிட முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கு திட்டமிட்டு கர்நாடக அரசு குடிநீர் தட்டுப்பாடு என்கிற பொய் பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறது. பெங்களூர் நகரம் வரம்பு மீறி கட்டப்பட்ட தொழில் நிறுவனங்கள் பல்வேறு வளர்ச்சி பணிகளை திட்டமிட்டு குடிதண்ணீர் தேவை குறித்து ஆய்வு செய்யாமலேயே பணிகளை மேற்கொண்டு விட்டு தற்போது மேகதாது அணை கட்டுவதற்கான நடவடிக்கையை துவங்குகிற அதே நேரத்தில் குடிநீருக்கே மிகப்பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறி பொய் நாடகம் நடத்துகிறார்கள்.
மதுரை மாவட்டம் விளாச்சேரி சௌராஷ்டிரா கல்லூரி பின்புறம் கோபாலி மலை உள்ளது. சிவராத்திரியையொட்டி மலையில் உள்ள கபாலீஸ்வரி அம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் குவிந்தனர். மதியம் மூன்று மணிக்கு கோயில் அருகே மரங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்தன. காற்றின் வேகம் அதிகமானதால் தீ மளமளவென பரவியது. மலை முழுவதும் புகை மண்டலமாக மாறியது. பக்தர்கள் மலையை விட்டு கீழே இறங்கினர். தீயணைப்பு வீரர்கள் காட்டுத் தீயை கட்டுப்படுத்தினர். கோடையையொட்டி காய்ந்த சருகுகளுக்கு மர்ம ஆசாமிகள் தீ வைத்தனரா என்பது குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். தீ விபத்தில் உயிர் சேதம் ஏற்படவில்லை.